வணக்கம் நண்பர்களே. பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா maruti suzuki மற்றும் ஹோண்டா இந்த ரெண்டு நிறுவனங்களும் அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களுக்கு வந்து அட்ராக்டிவான டிஸ்கவுண்ட்ஸு, ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கார் மாடல்களுக்கு என்னென்ன மாதிரி ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். Maruti Suzukiயை பொறுத்த வரைக்கும் நெக்ஸா ஷோரூமில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களுக்கு தான் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து சின்ன காரான இக்னிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு நாற்பதாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸாக ஒரு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலாயிரம் கொடுக்குறாங்க. அதிகபட்சம் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ப்ரீமியமாக வேணும், ஹேஷ்பேக்ஸ் வந்து வேணாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப பலேனோக்கு தான் எல்லோரும் போவாங்க. பலேனோ காருக்கு இருபதாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் ஆஃபர் ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. டோட்டல் முப்பத்தேழாயிரரூவா நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து ஃப்ரான்ஸ் காருக்கு பார்த்தீங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட்டு அறுபதாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் பத்தாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் எழுபதாயிரரூவா பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து செடான் காரான சியாஸுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் ஆஃபர் ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க. டோட்டல் ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து ஜிம்னி காருக்கு அதிகபட்சமாக ஒன்றரை லட்ச ரூபா கேஷ் டிஸ்கவுண்ட் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், கார்ப்பரேட் ஆஃபர் வந்து கிடையாது. ஆனால் இந்த தொகை வந்து அதிகம் தான். அடுத்து வந்து கிராண்ட் விட்டாரால வந்து மைல்டு ஹைப்ரிட் காருக்கு வந்து பதினஞ்சாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. முப்பத்தஞ்சாயிரரூவா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் ஐம்பதாயிரரூவா நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். கிராண்ட் விட்டாராலே வந்து ஸ்ட்ராங் ஹைப்ரிட் இன்ஜின் வந்து இருக்குது. அந்த கார் மாடலுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூவா கேஷ் டிஸ்கவுண்ட்டு, ஐம்பதாயிரரூவா எக்ஸ்சேஞ்ச் போனஸ், டோட்டல் எழுபத்தஞ்சாயிரரூவா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து ஹோண்டா பொறுத்த வரைக்கும் வந்து அமேஸ் மற்றும் சிட்டி இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு வந்து நம்ம வந்து அமேஸ் அமேஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்து அதிகபட்சம் பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். மாடல் ம இயரை பொறுத்து மாடலை பொறுத்து வந்து மாறும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட மாடலுக்கு வந்து அதிகபட்சமாக ஆஃபர் இருபதாயிரம் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் போனஸ் பதினஞ்சாயிரம் இருக்குது, கார்ப்பரேட்டர் மற்றும் லாயல்ட்டி போனஸ் இருபத்தேழாயிரரூவா வருது. ஸ்பெஷல் ஆஃபர்னு ஒரு முப்பதாயிரம் கொடுத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட மாடல் அப்படின்னா பத்தாயிரரூவா ஆஃபரு, எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு பத்தாயிரரூவா, கார்ப்பரேட்டு மற்றும் லாயல்ட்டி போனஸ் இருபத்தி ஏழாயிரரூவா, ஸ்பெஷல் ஆஃபர் முப்பதாயிரம்னு போட்டு எழுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. இதே மாதிரி வந்து சிட்டி காருக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஃபர் வந்து இருக்குது. குறைந்தபட்சம் வந்து ஒரு அறுபதாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சம் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. இந்த கார்லையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தயாரித்த மாடல் அப்படின்னா ஆஃபர் வந்து அதிகம். இருபத்தஞ்சாயிரரூவா ஆஃபரு, எக்ஸ்சேஞ்ச் போனஸ் பதினஞ்சாயிரரூவா, கார்ப்பரேட் போனஸ் வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா, இது இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபர்னு ஒரு முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுக்குறாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட மாடல்னால் அதிகபட்சம் வந்து பதினஞ்சாயிரரூவா ஆஃபரு, எக்ஸ்சேஞ்ச் போனஸ் ஒரு பத்தாயிரம், கார்ப்பரேட் போனஸ் ஒரு முப்பத்தஞ்சாயிரம், ஸ்பெஷல் ஆஃபர் ஒரு முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுன்னு தொண்ணூத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. சிட்டி மற்றும் அமேஸ் ரெண்டு கார் மாடல்களுக்கும் பேஸ் வேரியண்ட்லேருந்து டாப் வேரியண்ட் வரைக்கும் வந்து மாடலை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து மாறும். நன்றி.